ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து சூப்பரான காப்பி கேக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து இதில் 50 காய வச்சு ஆற வச்ச பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் 2 ஸ்பூன் வந்து காப்பி தூள் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கணும். இப்போ இதுக்கு நம்ம வந்து 2 ஸ்பூன் ப்ரூ தூள் வந்து காப்பி தூள் ப்ரூ வந்து நான் சேர்த்துருக்கேன். இதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம 1 ஸ்பூன் சாக்லேட் பவுடர் நம்ம வந்து இதுக்கு 1 ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும், கொஞ்சம் கலராக இருக்கும். இதுக்கு 1 ஸ்பூன். இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம அந்த காப்பி தூளை கலக்கி இது பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இப்போ வந்து இதுக்கு 100 கிராம் பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட வந்து 2 எக்கு அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா விஸ்க வச்சு நம்ம முதல்ல இந்த எக்கை மட்டும் கலக்கிறணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து இப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம எலக்ட்ரிக் ஹீட்டரில் வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். நல்லா நல்லா நுர வர்ற மாதிரி நம்ம சேர்த்து அடிச்சுக்கலாம். இப்போ இதுக்கு 1 கப் மைதா எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து 3/4 கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம 1 கப் மைதாவுக்கு 3/4 கப்பு சுகர் எடுத்துக்கலாம். அது 200 கிராம் அளவு உள்ளது மைதா. இப்போ இதுக்கு வந்து நம்ம 150 கிராம் உள்ள சுகரை சேர்த்துக்கலாம். இது வந்து பவுட்ரு சுகரு. நல்லா பாருங்கள், நல்லா ஃப்ளஃபியாக வருது. இந்த மாதிரி வரணும்.
திருப்பி திருப்பி நம்ம வந்து அதை இது பண்ணி விடணும், கிளறி விடணும். பீட் பண்ணுறது வந்து நம்ம ஒரு சைடாக இது பண்ணாமல் ரெண்டு சைடாக அப்படி திருப்பி திருப்பி விடணும். இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர் எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் நம்ம வந்து பேக்கிங் சோடா அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு, இது கூட ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ். இப்போ இதில் ஒரு கப் மைதாவை நம்ம எடுத்து காமிச்சதை ஒரு கப்பு உள்ளது இதில் மாற்றிருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை லேசாக நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். மாவு உடனே நம்ம இது பண்ணோம்னா செதறும். அதுக்காக வேண்டி இப்படி நம்ம ஒரு கலந்து கொடுத்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணலாம். எலக்ட்ரிக் ஃபீட்டரை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து இது பண்ணிக்கலாம் லைட்டாக, இல்லைன்னா மாவு வந்து அப்படியே பறந்துடும் மேலே. இப்போ இதை நல்லா பண்ணிக்கலாம், ஃபீட் பண்ணிக்கலாம் எலக்ட்ரிக் ஃபீட்டரால். இப்போ இதை நல்லா நம்ம ஃபீட் பண்ணியாச்சு. இப்போ வந்து அந்த காப்பி நம்ம வந்து கலந்து வச்சுருக்கிற மில்கோட அந்த காப்பி பவுட்ரு, சாக்லேட் பவுட்ரு, அது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணி வச்சுருக்கோம். அதை எடுத்து இப்போ இதில் ஆட் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து அந்த காப்பி மிக்ஸை எடுத்து சாக்லேட்டு காப்பி மிக்ஸை மில்கோட சேர்த்து வச்சுருக்கோம். அதை அதோட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை நம்ம ஒரு கிளறி விட்டு ஃபீட் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணலாமா?
இப்போ நம்ம கொஞ்சம் நல்லா ஃபீட் பண்ணிக்கலாம். கிளறி விட்டுட்டேன், இனிமேல் ஃபீட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ளஃபியாக வருது பாருங்கள். இப்படிதான் வரணும்.
இப்போ நம்ம இந்த அளவுக்கு கிளறி வச்சுட்டோம். இதை வந்து நம்ம பட்டர் தடவி ஒரு ட்ரேயில் இதை ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ட்ரேயில் நான் பட்டர் தடவி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த ட்ரேயில் நம்ம பட்டர் தடவி வச்சுருக்கு. நான் பட்டர் சீட் போடல. இதில் வந்து நம்ம இதை அந்த கேக்கு கலந்து வச்சுருக்கிற இந்த மாவை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாவை இந்த ட்ரேயில் ஊற்றிடலாம். இந்த மாதிரி விழுகணும். இப்போ எல்லாத்தையும் மாவையும் கேக்கு ட்ரேயில் ஊற்றியாச்சு. இதை அப்படியே தடவி கொடுத்து ஒரு சைடாக அப்படியே ஓரமெல்லாம் நம்ம இது பண்ணி வச்சுக்கலாம். எப்போவுமே அந்த ஓரமெல்லாம் ஈவனாக பரவுற மாதிரி பார்த்துக்கணும். இப்போ நம்ம ட்ரேயில் அப்படியே ஒரு மாதிரி அந்த ஏர் ஈர் இல்லாமல் இருக்கணும். நம்ம அப்படியே தட்டிட்டு உள்ளே வச்சிடலாம். அவனில் இதை வச்சிடலாம். 350 டிகிரி இதில் நம்ம வச்சிடலாம். அவனில் இருக்கட்டும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நமக்கு கேக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதை வெளியில் எடுத்துக்கலாம். சூப்பர். இப்போ நமக்கு கேக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே எடுத்து நம்ம ட்ரேயில் அப்படியே எடுத்து போட்டுடலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்மளோட காஃபி கேக்கு அருமையாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அமுங்குது பாருங்கள், நல்லா இருக்குது. இதை நான் வந்து பட்டர் சீட்லாம் போடாமல் தான் வச்சேன். ஆனால் நல்லா அருமையாக வந்திருக்கு. நான் இப்போ இதை நம்ம கட் பண்ணி காட்டுறேன். வாங்க, நம்மளோட காஃபி கேக்கு எப்படி இருக்குன்னு நம்ம கட் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், அருமையாக வந்திருக்கு.
வாங்க, நம்ம வந்து அருமையாக காப்பி கேக்கு செஞ்சு வச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, அருமையாக இருக்குது.